MinKaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் part six. விலகலும் விலகல் நிமித்தமும். குழந்தைகள் ஒருபுறம் தலைக்கு மேல் வளர்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களது பிஞ்சு விரல்களின் மென்தீண்டல் இன்னும் கைகளில் ஒரு ரோஜா பூவைப் போலவே பதிந்து கிடக்கிறது. கைக்குழந்தையாய் தூக்கிய போது அவர்கள் மீது வீசிய தாய்ப்பால் மற்றும் பவுடர் வாசம் கலந்த சுகந்த மணம் மூக்கின் நுனிகளை வருடவே செய்கின்றன. குழந்தைகளின் சமீபத்து புகைப்படங்களை விட அவர்களது சிறுவயது புகைப்படங்களையே பார்க்க மனம் ஆவலில் துடிக்கிறது. அந்த படங்களை பார்க்கும்போது மிக நீண்ட தொடர் வண்டியாக மனதுக்குள் ஒரு ஜிகுபுக்கு ரயில் சந்தோஷ குதூகலத்துடன் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த படங்கள் குழந்தைகளின் குழந்தை மையை ஒரு ப்ரொஜெக்டர் போல காட்சிப்படுத்தி சந்தோஷ அழுகையை கிளப்புகின்றன. இந்த குழந்தை வளராமல் குழந்தையாகவே இருந்துவிடக்கூடாதா என்கிற பகுத்தறிவை மீறிய எண்ணம் குழந்தையாய் ஏங்க வைக்கின்றன. நெகிழ்ச்சியில் வயிறு தளர்ந்து ஒரு சிறிய பெருமூச்சும் ஒரு துளி கண்ணீரும் எட்டி பார்க்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன் எடுக்கப்பட்ட எங்கள் குடும்ப புகைப்பட ஆல்பத்தை புரட்டிக்கொண்டே வந்தபோது எழுந்த உணர்வு சுழற்சியே மேலே உள்ளவை. என் மகன் ஹரிஹரனுக்கு அப்போது நான்கு வயது இருக்கலாம். அவனுக்கு பொம்மை கார்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் சரவணா ஸ்டோர்ஸில் அவனுக்கு ஒரு பொம்மை கார் வாங்கி கொடுத்து அவனது கையை பிடித்து வீட்டுக்கு அழைத்து வந்து கொண்டிருந்தேன். வழியில் திடீரென்று அவன் தன் கையில் இருந்த காரை கீழே வீசிவிட்டு, எனக்கு இது வேணாம், இந்த கார் தான் வேணும் என்று சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஒரு சிவப்பு நிற காரை கட்டிப்பிடித்து கொண்டான். கண்கலங்கி விட்டேன். பெரியவனா வளர்ந்த பிறகு இதை வாங்கிக்கலாம்ப்பா என்று சமாதானம் கூறி வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அவனது அந்த நிமிட குழந்தை மையை இப்போது நினைக்கும் போது இன்னும் நெஞ்சம் நெகிழ்ச்சியில் தழும்புகிறது. அதே குழந்தை மையை அவன் படிப்படியாக கடந்து இன்று பதின்ம வயதில் நிற்பதையும் அதையொட்டிய ஒவ்வொரு பரிணாம நிகழ்வும் யோசிக்க யோசிக்க மனம் எதையோ இழந்து தவிப்பதை தவிர்க்க முடியவில்லை. குழந்தைகள், குறிப்பாக ஆண் குழந்தைகள் வளர வளர படிப்படியாக நம்மை விட்டு மெல்ல விலகுகிறார்கள். அன்பாலோ அதிகாரத்தாலோ பெற்றோரின் கைகளுக்குள் தன் கைகள் புதைக்கப்படுவதிலிருந்து விடுவித்துக் கொள்ளவே துடிக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களது உலகம் வேறு நண்பர்களால், தேர்வுகளால், பழக்க வழக்கங்களால் நிரப்பப்படுகின்றன. இத்தகைய நிலைகளில் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று உடைந்த மாதிரி வலி கலந்த வெறுமை சூழ்கிறது. சிறுவயதில் ஹரிக்கு திருப்பதி கோயிலுக்கு மொட்டை போடுவதாய் வேண்டுதல். அவனை எல்கேஜியில் சேர்க்கும் போது தலை நிறைய முடியிருந்தது. தலையை சீவி விட்டு இடவலமாக சிலிப்பு கொண்டால் அப்படியே அப்துல் கலாம் ஹேர் ஸ்டைலில் வந்து நிற்கும். அழகான முடி. ஆனால் பள்ளிக்கூடத்தில் முடி வெட்டி விடுங்க, அல்லது ரவுடித்தனமாக இதுபோல இல்லாமல் தலையை சீவி குடுமியாவது போட்டு அனுப்புங்க, இவனை பார்த்து மற்ற குழந்தைங்களும் அதே போல வருவாங்க, அது எங்களுக்கு டிசிப்ளின் பிரச்சனை என்றார்கள்.
அடி ஆத்தி, முடி வளர்ப்பது ஒழுங்கினமா என்று நினைத்து கொண்டு அவனுக்கு சடை பின்னி பள்ளிக்கு அனுப்பத் தொடங்கினோம். ஹரியை நான் தான் பள்ளிக்கு பெரும்பாலும் கொண்டு சென்று விடுவேன். அவன் என் கைகளை பிடித்து கொண்டு பவ்யமாக பள்ளிக்கு வருவான். சில நேரங்களில் கால் வலிக்கிறது என்று சொல்லி தூக்கி கொண்டு வரச் சொல்வான். ஒன்றை நான் கவனித்தேன். அவன் சடை போட்டிருக்கும் போது மட்டும் உம்மென்று ஆகிவிடுவான். அப்போது கொஞ்சம் இயல்புக்கு மாறாக இருப்பான். மற்ற மாணவர்களின் தலைமுடியை கவனித்து கொண்டே வருவான். தன் தலையை அடிக்கடி தொட்டு பார்த்து கொள்வான். பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்தவுடன் அவனது முதல் வேலை தன் சடையை அவிழ்த்துவிட்டு அப்துல் கலாம் ஹேர் ஸ்டைலுக்கு மாறுவதாகத்தான் இருக்கும். சில தினங்களிலேயே எனக்கு காரணம் புரிந்துவிட்டது. அவன் சடை போட்டுக்கொண்டு பள்ளிக்கு செல்வது அவனுக்குள் இனம் தெரியாத தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தியிருந்தது. அவனிடமே அது குறித்து கேட்டேன். என்ன ஹரி, கிராப் வெட்டிக்கணுமா என்று. அந்த கேள்வியில் அவன் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சி விவரிக்க இயலாதது. மொட்டை போடுறப்ப போட்டுக்குவோம், இப்போ கிராப் வெட்டி விடுவோம் என்று முடிவு செய்து கிராப் வெட்டி விட்டோம். அப்போது அவன் சலூன் கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்ட பார்வையில் பெருமிதம். எல்கேஜியில் என்னை தூக்கி கொண்டு வரச் சொன்னவன் யூகேஜி வந்த பிறகு கால் வலிக்குதா, தூக்கி வரவா என்று கேட்டாலும் மறுத்து நடந்தேதான் வருவான். அதன் பிறகு அடுத்த சில வருடங்களில் ஒரு நாள் கையை பிடித்து அழைத்து சென்றபோது, கையை விடுப்பா, நானே வருவேன் என்று பெருமனித தோரணையில் கூறி அதிர வைத்து நெகிழ வைத்தான். அவன் நான்காம் வகுப்பு வந்தபோது, நீ என் கூட வர வேணாம்ப்பா, ஸ்கூல் பக்கத்துல தானே இருக்கு, நானே போய்க்கிறேன் என்றான். இந்த வார்த்தைகள் சிறிய வலியையும் இனம் தெரியாத இடைவெளியையும் மனதுக்குள் உருவாக்கின. தன் மகன் குழந்தைமையை இழந்து தன் விரல் விடுத்து விலகுதல் போன்ற வேறு சென்டிமெண்ட் வலி ஒரு தந்தைக்கு இருந்துவிட முடியாது. ஆனால் பெண் குழந்தைகள் அப்படியல்ல. அவர்கள் சிறுவயதிலிருந்து வளர்க்கப்படும் இந்திய சூழல் அப்படி. அவர்கள் தாயுடன் சமச்சீராகவே பழகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வளர்ப்பு இங்கு கண்காணிக்கப்படுகிறது. எனவே விலகினாலும் அதிகம் விலகி சென்றுவிட முடியாத நிலைமையை இந்திய பெண் குழந்தை வளர்ப்பு முறை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. ஆண் குழந்தைகள் வளரும்போது அவர்களது ராஜாங்கம் தனியாகிறது. தோளுக்கு வளர்ந்த பிள்ளை தோழன் என்பார்கள். ஆனால் தோளுக்கு வளர்ந்த பிறகு பல ஆண் குழந்தைகள் தன் தந்தைகளை தோழர்களாக ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை என்பதே யதார்த்தம். அது தலைமுறை இடைவெளியாகவும் இருக்கலாம், அல்லது கட்டுப்பாட்டுக்குள் சிக்க விரும்பாத பதின்ம வயது சுதந்திர வேட்கையாகவும் இருக்கலாம். விலகினாலும் அந்த தனித்து இயங்கும் தன்னம்பிக்கை ஒரு குழந்தைக்கு தேவையானதே. தவிரவும் அது இயல்பானதே. ஆனால் இதனை உணரவே மறுக்கிறது பெத்த மனம். ஆனால் அதே நேரம் அதிகப்படியான கட்டுப்பாடுடன் வளர்க்கப்படும் குழந்தைகள் பயம் அல்லது தயக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். போட்டி நிறைந்த உலகில் பயம் தயக்கம் உள்ளவர்கள் கொஞ்சம் அதிகப்படியாய் போராடவே வேண்டியிருக்கும்.
எனவே நம் கைகளுக்குள் அவர்களை திணிக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களது உலகை புரிந்து கொண்டு நாமும் அதில் இணைந்து கொண்டால் ஒரு மகன் நல்ல தோழனாக இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது தான். அதே நேரம் தான் தந்தை, வயதில் பெரியவன், இவன் தன்னால் உருவானவன் என்கிற ஈகோவை தாண்டி ஒரு அளவுக்கு மேல் மாறுவதில்லை தந்தைகளின் மனம். தன்னால் உருவாக்கப்பட்டவன், தனக்கு உரிமையானவன் என்றே முடிவெடுக்கிறார்கள். தான் வடிவமைத்திருக்கும் அச்சு சட்டகத்துக்குள் அடங்காமல் அவன் வேறு மாதிரியாக இருக்கக்கூடாது என்றும் நினைக்கிறார்கள். அதே நேரம் யதார்த்தம் ஆண் குழந்தை வளர வளர அவர்களது உலகத்தில் தந்தை தாயின் இடம் சுருங்கி விடுகிறது. நண்பர்களால் நிறைகிறது அவன் உலகம். பையன் சரியான நண்பர்களோடு சேர்கிறானா, நன்றாக படிக்கிறானா என்பது போன்ற பெற்றோரின் கவலை கலந்த காவல்கார உத்தியோகத்தை எந்த குழந்தையும் விரும்புவதில்லை. அந்த கால குழந்தைகள் அப்படி விருப்பமில்லை என்றாலும் அதை அதிகம் வெளியில் காட்டாமலாவது இருந்தார்கள். இன்றைய ஆண் குழந்தைகள் அதனை வெளிக்காட்ட தயங்குவதில்லை. பதின்ம வயதில் ஹார்மோன் மாறுபாடுகளால் எரிச்சல், கோபம் அவர்களுக்கு இயல்பானது. இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் பேசுவதற்கென்று மயிலிறகால் செய்யப்பட்ட மென்மையான மொழி தேவையாயிருக்கிறது. அவர்களுக்கு சுதந்திரம் தேவை. ஆனால் அதற்கென்று நுணுக்கமான எல்லைகளையும் வகுத்து கொள்ள வேண்டும். நம் குழந்தைகள் நடந்து செல்வது புதிய பாதை அல்ல. அந்த பாதையில் அவர்கள் வயதில் நாம் சிலவற்றை கடந்தே வந்திருப்போம். எந்த இடத்தில் முட்கள் இருக்கும் என்கிற சூட்சுமம் நமக்கு தெரியும். அதனை அறிவுறுத்துவதைத்தான் அவர்கள் மறுதளிக்கிறார்கள், எரிச்சல் காட்டுகிறார்கள். ஒரு நாள் மாலை மேற்கு மாம்பலம் சிக்னலில் நான் கண்ட காட்சி மனதை உறைய வைத்தது. ஹரி வேகமாக சைக்கிளில் சாலையை கடக்க முயல்கிறான். அப்போது எதிர் சாலையில் வேகமாக ஒரு கார். திறமையான டிரைவர் பிரேக்கிட்டு காரை நிறுத்திவிட்டு ஹரியை கடிந்து கொண்டு செல்கிறார். அன்றிலிருந்து ஹரி சைக்கிளில் செல்லக்கூடாது என்று கூறிவிட்டேன். அதில் அவனுக்கு கடுமையான கோபம். அவன் தன் கோபத்தை மௌனத்தின் மூலமே வெளிப்படுத்துவான். யாருடனும் பேச மாட்டான், தனிமையாகவே இருப்பான். அவன் கோபத்தில் எரிந்து விழுந்தால் கூட சகித்து கொள்ளலாம். அந்த மௌனம்தான் நமக்கு பெரும் மன அழுத்தத்தை தரும். என்னால் அந்த மௌனத்தை ஒரு நாள் கூட தாங்க முடியவில்லை. சரி, சைக்கிளில் போ, ஆனா இனிமேல் வேகமா போகக்கூடாது என்று சொல்லி தமிழகத்தில் விபத்துகள் அதிகமாகிவிட்டதையும் அதற்கான காரணங்களையும் விளக்கி விபத்தினால் ஏற்படும் இழப்புகளின் வலிகளையும் விவரித்து சிறு வயதில் எனது கை ஒடிந்த அனுபவத்தையும் அதனால் ஒரு வருடம் நான் பட்ட அவஸ்தைகளையும் சொன்னேன். தலையாட்டினான். சிறு வயதில் அவனது ஆர்வம் ஓவியங்களின் மீது இருந்தது. கிரையான் எடுத்துக்கொண்டு எதையாவது வரைந்து கொண்டே இருப்பான். சுனாமி வந்தபோது தொலைக்காட்சிகளில் அவன் பார்த்த காட்சிகளை வைத்து கடற்கரையோரம் மனிதர்கள் வரிசையாக இறந்து கிடப்பதைப் போல படம் வரைந்து அசர வைத்தான். ஐந்து வயதில் அத்தகைய ஆற்றல் நிச்சயம் அபாரம்தான். எட்டு வயதில் கோடை விடுமுறைக்கு ஊருக்கு சென்றவன் என் அம்மாவை உட்கார வைத்து அங்கு இங்கு அசைய விடாமல் அரை மணி நேரம் முயன்று ஒரு போர்ட்ரைட் ஓவியமாக வரைந்திருந்தான். அந்த படம் என் அம்மாவின் எண்பது சதவிகித சாயலை ஒத்திருந்தது. அந்த படம் தி இந்து பத்திரிகையில் வெளிவந்தது. இவன் எதிர்காலத்தில் பெரிய ஓவியனாகப் போகிறான் என்று முடிவெடுத்து விட்டேன். நிறைய கார்ட்டூன் புத்தகங்கள் வாங்கி கொடுத்து ஊக்கப்படுத்தினேன். சில ஆண்டுகள் போயின.
அவனது ஆர்வம் மீண்டும் பொம்மை கார்களின் மீது பதிந்தது. அப்போது வீட்டில் சுமார் நூறு கார்களாவது இருக்கும். எந்த காரும் முழுமையாக இருக்காது. பொம்மை காரின் மோட்டாரை கழற்றி மரச்சட்டத்தில் மர ஸ்பூன்களால் மின்விசிறி இறக்கைகள் அமைத்து ஒரு ஃபேன் உருவாக்கி பேட்டரியில் அதனை ஓடவிட்டு அசர வைத்தான். அப்போது அவன் எட்டாம் வகுப்பு. இப்போது அவனது ஓவிய ஆசை அவனிடமிருந்து காணாமல் போயிருந்தது. அவன் பொறியாளன் ஆவான் போல என்று நினைத்து கொண்டிருந்த போது அவனது ஆர்வம் திசை திரும்பி செல்போனில் வந்து நின்றது. இது எந்த துறைக்கு ஒருவன் செல்ல வேண்டும் என்பதை முடிவெடுப்பதற்கான வயதா? முடிவெடுப்பதென்றால் யார் முடிவெடுப்பது? அவனா நானா? நிச்சயம் அவன்தான். அவனிடமே சில முறை கேட்டிருக்கிறேன், என்னவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்? அவனது பதில் சயின்டிஸ்ட் என்பதாக இருக்கிறது. சயின்டிஸ்ட் என்றால் எந்த துறையை சேர்ந்த சயின்டிஸ்ட்? இதுபோன்று நான் விரிவாக மேற்கொண்டு கேட்கவில்லை. அவனை அவனே உருவாக்கி கொள்வான் என்கிற திடமான நம்பிக்கை எனக்குண்டு. என் விருப்பப்படி அல்ல, அவன் விருப்பப்படியே அவன் உருவாகட்டும். அதில் நம் உதவி தேவை என்றால் மட்டுமே உதவுவோம். ஒரு பட்டாம்பூச்சியை பிடிப்பது போன்றே குழந்தைகளை கையாள வேண்டியுள்ளது. அழுத்தி பிடித்தால் சிறகுகள் சிதைந்து போகலாம். லேசாக பிடித்தால் அந்த பட்டாம்பூச்சி நம் கைகளிலிருந்து பறந்தும் போகலாம். சிறகுகள் சிதைந்து போவதை விட நம் கையில் இல்லாவிட்டாலும் பட்டாம்பூச்சிகள் சந்தோஷமாக பறந்து போவது பரவாயில்லை என்றே தோன்றுகிறது. மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.